ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ இங்கே வந்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இலுப்பக்குளத்தில் எங்களை வயல் பழைய அடிக்க போகிறோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் கட்டி இருக்கிறோம். அங்கே ரெண்டு வயல் பழைய அடிச்சிடும். இதில் கரையில் கிடக்கிற வயல் பழைய அடித்தாச்சு. மிஷின் அங்கே அடிச்சு கொண்டு நிற்கிது. பாருங்கள், வயல் ஃபுல்லாக தண்ணி வச்சு கட்டியிருக்கிறோம். நாங்கள் இந்த புல் என்னத்துக்கு வெட்டாமல் இருக்கிறோம்னு சொன்னால், மழை பெய்தால் இந்த வரம்பெல்லாம் கொண்டு போயிடும். புல் இருந்தால் மண்ணரிப்பை தடுக்குமென்றதுக்காக இந்த புல்லுக்கு ஒன்றும் செய்யலை, புல் அப்படியே விட்டுக்கிறோம். வயல் நெல் வளர்ந்தா பிறகு புல்லுக்கு வரம்புக்கு நாங்கள் மருந்தடிக்க போகிறோம். பாருங்க, கனகாலமாக மழை இல்லாத கிடந்தது. மழை பெய்து உடனே நாங்கள் நெல் போட்டு இசைது பழைய அடிக்க போகிறோம், நெல் விதைக்க போகிறோம். இதுக்கு இந்த வயலெல்லாம் அடித்தாச்சு பலகை. நாங்கள் இந்த வயல் பழைய அடிக்கிறதுக்காக மழையை பார்த்து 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 கொண்டு இருந்தோம். மழை வர இல்லை. தண்ணி இறைச்சி நாங்கள் கிணத்துலேருந்து தண்ணி இறைச்சி முடிகிற அளவில் மழையும் வந்துட்டு அதனால் தண்ணி நிறைய நிற்கிது. பாருங்க, மிஷின் எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இதில் புட்டி பக்கத்தில் கிடக்கிறதெல்லாம் பட்டி இழுக்கிறோம். வரம்பு கரையெல்லாம் வெட்டி இழுத்தா தான் அந்த கரையில் கிடக்கிறது மண்ணெல்லாம் உள்ளுக்கு வரும். இது நாங்கள் வெட்டி தப்புறன்னு சொல்கிறோம் நாங்கள். ஏன்னு சொன்னால் இந்த வெளியில் இருக்கிற புட்டிகள் மண்ணாங்கட்டிகள் எல்லாம் புல்லுகள் எல்லாம் உள்ளுக்கு மாற்றிடும். அப்போ புல்லெல்லாம் வெளியில் வராது. நாங்கள் இப்படி தட்டி அமர்த்தி விட்டால் பாருங்க, நாங்கள் இப்படி சேத்துல வேலை செய்தால் தான் நீங்கள் சோத்தில் கை வைக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கரையெல்லாம் வெட்டாமட்டோம்னு சொன்னால் கரைக்கு தண்ணி போகாது, நெல் பெருசாக வராது. கரையெல்லாம் வடிவாக வெட்டி இழுத்து உள்ளுக்கு திரும்ப பாருங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லி. பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அதோட ஃபாலோ பண்ணிங்களா இப்படி கணக்கு வீடியோக்கள் வரும், பார்க்கலாம். வடிவாக ஃபுல்லாக வடிவாக இழுத்து தப்பாட்டிக்கு கரை கரையாக புட்டி புட்டியாக கிடக்கும். பாருங்க, கிடறியா மண்ணெல்லாம் கிடக்கு. அதெல்லாம் வடிவாக உள்ளுக்கு அமர்த்தி தள்ளிடணும். புல்லுக்கள் எல்லாம் கரையாக கிடக்குது. அதெல்லாம் வெட்டி இழுத்து உள்ளுக்கு சுரிக்குள்ளே சாப்பிட்டு விட்டால் அந்த புல் வராது. இந்த மழையும் தூறி கொண்டு தான் இருக்குது. பாருங்கள், மழையில் நனைஞ்சு நனைஞ்சு சுரிக்கே நின்று தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த கரையில் கிடக்கிற புட்டியெல்லாம் பட்டி இழுக்க போகிறோம். இஞ்சால எனக்கு இந்த வயலுக்கு கொஞ்சம் தண்ணி கூட தான் நிற்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. முந்தைய காலத்தில் நாங்கள் மாட்டால் உழுது பின்ன பலகை கட்டி பலகை இழுத்துருப்போம். ஆனால் பாருங்க, இப்போத்தைய காலத்தில் எல்லாம் மிஷினரி தான். பாருங்க, மழை சூறிக்கொண்டு தான் இருக்குது. நாங்களும் மழைக்கு தான் நிற்கிறோம். சத்துக்கு மேலாலே மழை பெய்யுது, கீழாலே செய்யுது. நாங்கள் நெல்லறிய போகிறோம். இப்போ எல்லாம் உழுது முடிஞ்சுது. இனி பாருங்க, நெல்லை ஊற போட்டு அதை முளைக்க வச்சு தான் எறிகிறோம். நெல் எறிஞ்சு போட்டு இந்த தண்ணியெல்லாம் பற்றி கடத்திடுவோம். பாருங்க, இவ்வளோ தண்ணிக்கு வச்சு தான் நெல் எறிகிறோம். இப்போ நெல் இப்படி எறியாட்டிக்கு மேலால் நெல் தண்ணியை வெட்டி கடத்தி இப்படி நெல் எறிஞ்சிருந்தால் குருவிகள் புறாக்கள் மயில்கள் எல்லாம் புறாக்கிடும், ஒன்றும் விடாது. அதுக்கு நெல் எறிஞ்சு போட்டு நாங்கள் முழு தண்ணியும் பற்றி கடத்திடுவோம். கடத்தி போட்டு நாளைக்கு அலை கொத்துவோம். அலை கொத்துறேன்னு சொன்னால் இந்த பள்ளங்கள் பதிவுகளுக்கு நிற்கிற தண்ணிகள் எல்லாம் வெளியில் ஏற்றுறது. இல்லாட்டிக்கு அந்த நெல் அழுகிடும். மற்றது இப்படி மழை பெய்து கொண்டே இருந்ததுன்னு சொன்னால் தண்ணி அழுகிடும். நாங்கள் அலை கொத்தி விட்டோம்னு சொன்னால் அதால் தண்ணி நிற்காது. அலை கொத்துறதுண்டா வாய்க்கால் மாதிரி இழுப்போம் இந்த சிறிக்குள்ளேயே. அப்படி செய்து விட்டால் தண்ணி வயலுக்கு நிற்காது, நெல்லுக்களும் அழுகாது. மழை பெய்ய பெய்ய அந்த வாய்க்காலால் தண்ணி போய்க்கொண்டிருக்கும். நாளைக்கு நாங்கள் அலை கொத்துவோம். இன்னைக்கு ஃபுல்லாகவே. நாளைக்கு அலை கொத்துற வீடியோவும் போடுவோம். உங்களுக்கு இப்படியான வீடியோக்கள் பார்க்க விருப்பம்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து போட்டுக்கொண்டிருப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்க. விவசாயத்துக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சரியாக கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம் வேலை விவசாயம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி மக்களே. நாளைக்கும் அழகுத்துறை வீடியோ வரும், பாருங்கள்.